Aachi Badam drink.
Aachi Badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே இருபத்தி மூன்று முதல் திரையரங்குகளில்.
துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த rahu ketu peyarchi என்ன தரப்போகிறது? துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக உயர்ந்த ஸ்தானத்தை இந்த rahu ketu peyarchi தரப்போகிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ அந்த ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கும் பொழுது அரை கிரவுண்டு சொத்து வாங்க போனேன், இறைவன் ஆண்டவன் அருளால் நான் இப்போ அரை ஏக்கர் வாங்கிட்டேன், இப்படி நடக்கும். திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும். என்னை பற்றி நான் வந்து கம்மியாக நினைச்சுக்கும் போது அது கம்மியாக இருக்கு, என்னை பற்றி நான் பிரம்மாண்டமாக நினைக்கும் போது அது பிரம்மாண்டமாகி விடுகிறது. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் சொத்துங்கிற விஷயத்துல குரு பார்வையோடு மிக பிரம்மாண்டமான விஷயங்களை உங்களுக்கு சாதித்து தருகிறார். இந்த பதினொன்றாம் இடத்து கேது என்பவர் உங்களுக்கு மிக மோசமான ஒரு விளைவுகளை, ராஜ கோபங்களை உண்டாக்குகிறார். துலாம் ராசிக்காரர்கள் பதினொன்னு கூடிய சூரிய பகவான் வீட்டில் இருக்கக்கூடிய கேது மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை. நூத்துக்கு எண்பத்தெட்டு மார்க். உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த rahu ketu peyarchi என்ன தரப்போகிறது? துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக உயர்ந்த ஸ்தானத்தை இந்த rahu ketu peyarchi தரப்போகிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஐந்தாம் இடத்திலே ராகு, அஞ்சில் ராகு வரும்போது என்ன தருகிறார்? ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஐந்தாம் இடம் என்பது சொத்து, ஐந்தாம் இடம் என்பது இறை நம்பிக்கை, ஐந்தாம் இடம் என்பது உங்களுடைய பந்தயம், ரேஸு, ஜெயிக்கிறது, இதெல்லாம் அஞ்சு. இதில் ராகு வரும்பொழுது நான் ஏற்கனவே ராகுவை பற்றி நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். அசுர தயாநிதி. அசுர தயாநிதினா கேட்பவருக்கு கேட்கும் வரத்தை சொல்லின் வார்த்தை முடியும் முன்னே தரக்கூடியவர் ராகு. சொல்லின் வார்த்தை முடியும் முன்னே என்ன கேட்ட வச்சுக்கோ என்று கொடுக்கக்கூடியவர் ராகு. ஒரு நண்பர்களே, ஒரு பாம்பு இருக்கு. இதுதான் நீங்கள் கற்றுக்க வேண்டிய பாடம். ஒரு பாம்பு இருக்கு. அந்த பாம்பு என்ன பண்ணுது? இப்படி படம் எடுக்குது. இந்த படம் எடுக்குது. இதுக்கு பேர் பிரதாபம். பிரதாபம்னா என்ன? விரித்து காட்டுதல். தன்னை பற்றி தானே, ஆக்சுவலாக நான்லாம் யார் தெரியுமா அப்படின்னு நினைக்கிறது, இதுதான் பிரதாபம். அந்த அது எதையுமே அண்ணன் வருகிறார், அண்ணன் வருகிறார், இதெல்லாம் இந்த இந்த பில்டப்ஸ் எல்லாமே ராகு. பில்டப்ஸ்னால் வெறும் ஆஃப்டர் ஆல் பில்டப்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஒருவருடைய பிரம்மாண்டமான அருமை பெருமைகள் எல்லாம் ராகு. ஒருத்தர் ரொம்ப பெ பெருசாக காட்டும் ராகு வந்தா. நான் ஒரு ஒரு கோடி ரூபாயில் ஒரு படம் எடுக்கலாம்னு நினச்சேன், நான் நூறு கோடி ரூபா படம் எடுக்க வச்சிட்டார். இந்த மாதிரி பிரம்மாண்டமாக காட்டுறதெல்லாம் ராகு தான்.
உங்கள் எண்ணங்களே பிரம்மாண்டமாக்கிடுவார். அப்போது அந்த ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கும் பொழுது அரை கிரவுண்டு சொத்து வாங்க போனேன், இறைவன் ஆண்டவன் அருளால் நான் இப்போ அரை ஏக்கர் வாங்கிட்டேன், இப்படி நடக்கும். திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும். திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம். ஏன் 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 அப்படின்னா அஞ்சுல ராகு சும்மா இருந்தாலே அதிர்ஷ்டம். அஞ்சுல ராகு சும்மா இருந்தாலே ஐந்தை விரித்து காட்டுகிறார், அஞ்சை பெருசு பண்றார். அதுல வேற குரு பார்த்து குரு சண்டால யோகம் உருவாகி எப்படி அதுக்கு அச்சாரம் போட்டுறார். கண்டிப்பா நடக்குங்கிற ஆதரவான ஒரு விஷயத்தை குரு பகவான் தருகிறார். வெறும் ஆதரவுன்னு மட்டும் நினைக்கக்கூடாது. நான் இதை அப்படி கூட பார்க்கல. ஐந்தாம் இடத்தை குரு பார்த்து ஆணித்தரமாக அதை ப்ரூவ் பண்ணிடுறாருன்னு பார்க்கணும். நிச்சயம் நீங்கள் சொத்து வாங்குவீங்க சார். துலாம் ராசிக்காரர்கள் இந்த வருடத்தின் எண்டில் நம்ம தொடர்ந்து இன்னொரு பத்து இருபது வருஷம் ஐபிசியில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். தொடர்ந்து நம்ம பேசிகிட்டே தான் இருக்க போகிறோம். அது எத்தனை வருடங்கள் ஆனாலும் சரி, அடுத்த ஒன்றரை வருஷம் கழித்து நீங்கள் சொல்லுங்கள், ஆமாம் சார் நான் சொத்து வாங்கினேன், ஆமாம் சார் நான் இது வாங்கினேன், நான் வீடு வாங்க போனேன், பங்களா வாங்கிட்டேன். நடக்கும் நண்பர்களே. மனதின் நீளம் வாழ்வின் நீளம். நாங்கள் மனதின் நீளம் வாழ்வின் நீளம். நான் இங்கே பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினச்சேன், இப்போ நான் வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். நடக்கும், எல்லாம் நடக்கும். மனதின் நீளம் வாழ்வின் நீளம். என்னை பற்றி நான் வந்து கம்மியாக நினச்சிக்கும் போது அது கம்மியாக இருக்குது. என்னை பற்றி நான் பிரம்மாண்டமாக நினைக்கும் போது அது பிரம்மாண்டமாகி விடுகிறது. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் சொத்துங்கிற விஷயத்துல குரு பார்வையோடு மிக பிரம்மாண்டமான விஷயங்களை உங்களுக்கு சாதித்து தருகிறார். ரைட்டு. இறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு பெரிய ஒரு ஒரு விழாவையே சாதாரண ஆளாக இருக்கிறது செய்யறது வேற, ராகு பகவான் ஆசீர்வாதத்தோடு செய்யறதுங்கிறது வேற. ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது ஒரு பூமிதி விழா இந்த வருஷம் நீங்கள் தான் எடுத்து நடத்தணும், இந்த மாதிரி மாரியம்மன் கோயில் பண்டிகை நீங்கள் தான் பண்ணணும், பக்கத்தில் இருக்கக்கூடிய செல்வ விநாயகர் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நீங்கள் தான் எடுத்து நடத்தணும், இந்த மாதிரிலாம் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களை பிரம்மாண்டமாக பண்ண வைப்பார். இது உண்மையிலே விஐபி, உண்மையிலேயே பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வாய்ப்பு. அவங்க அதை பிரம்மாண்டமாக பல கோடிகள் செலவு பண்ணி அது பயங்கரமாக நடத்திடுவாங்க. அது நம்மால் நம்ம கவுண்டமணி ஸ்டைலில் தான். இது குஞ்சாய் அந்த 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 ஜோக்கு நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. ஷார்ட் மியூசிக் டிஞ்சுக்கு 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 டின் அது வரும். அது பார்த்தீங்கன்னா அதில் என்ன பண்ணணும், பூ மிதிக்கணும். பூவெல்லாம் கரெக்டாக போட்டுருவீங்கல்ல, கரெக்டாக போட்டுருவோம். ஏ இங்கே பூசு, ஏ இங்கே பூசுங்கிற மாதிரி இந்த ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது நீங்கள் கொடுக்குற பில்டப் இருக்கு பாருங்களேன்.
அதுக்கப்புறமா நீங்கள் அந்த பூ மிதிக்கிற விழாவுக்கு போய் என்னங்க பூ மிதிக்கிறேன்னு கூப்பிட்டு வந்துட்டீங்க, தீ மிதிக்க விடுறீங்க. அந்த மாதிரி அந்த மியூசிக் பிஜிஎம் இன்னைக்கு வரைக்கும் ஸ்பெஷல். டிஞ்சுக்கு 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 டின்டின் இன்னைக்கு வரைக்கும் ஸ்பெஷல். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஐந்தாம் இடத்து ராகு எவ்வளவு தூரம் உங்களுக்கு வந்து நன்மையை தருகிறார், எவ்வளவு தூரம் உங்களுக்கு வந்து பிரமாதங்களை தருகிறாரோ அதே நேரத்தில் பந்தாசி உண்டாக்குறார். ஐந்தாம் இடத்து ராகு என்பது பந்தாஸ். கோயில் விஷயங்களில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து வந்ததுக்கப்புறம் தான் இவருக்கு தீபாராதனை எடுக்கணும், வந்ததுக்கப்புறம் தான் அந்த மாதிரிலாம். ஸோ இதெல்லாம் வந்து சூப்பர். ஒரு விஷயத்தை எப்படி சொல்கிறோங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பன்னிரெண்டாம் பதினொன்றாம் இடமாகப்பட்ட சூரியன், பதினொன்று பாதகாதிபதி சூரியனுடைய வீட்டில் கேது பகவான் இருக்கிறார். இந்த கேது பதினொன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன தருகிறார்? இந்த பதினொன்றாம் இடத்து கேது என்பவர் உங்களுக்கு மிக மோசமான ஒரு விளைவுகளை, ராஜ கோபங்களை உண்டாக்குகிறார். ராஜ கோபங்கள் ராஜ கோபங்கள்னா என்ன அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மன்னர் அமைதி பட படம் பார்த்துருப்பீங்க. அதில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, சத்யராஜ் ஒரு ஜோதிடரை கூப்பிட்டு வந்து ஜோசியம் பார்ப்பார். என்ன ஓய் எப்படி இருக்கு கட்டம்? அதுக்கு அவர் சொல்லுவார், இந்த மாதிரி இந்த ஜாதகர் வந்து அடுத்த வருஷத்துக்கு மேலே உயிரோடு இருக்க வாய்ப்பே இல்லைண்ணா அப்படி தான் சொல்லியிருக்கு ஜோதிட சாஸ்திரத்தில். சரி, எங்கள் சாஸ்திரமெல்லாம் பிரமாதமாக சொல்கிறேல, உங்கள் ஆயுசை பற்றி பார்த்தீங்களா? அதுக்கு அவன் சொல்லுவான், இல்லை நான் பார்க்கல, இப்போ பாருன்னு சொல்லி ஷூட் பண்ணிடுவார். ஒரு சொல்கிற விதம் என்பது, இந்த நரேஷன் என்பது ரொம்ப முக்கிய நண்பர்களே. ஐபிசியில் நம்ம ஷோவை நீங்கள் ஸ்பெஷலாக ஆடியன்ஸ் நீங்கள் ஸ்பெஷலாக இதை பார்க்குறீங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் என்னென்னா அந்த நரேஷன். அந்த நரேஷன் தான் முக்கியம். இந்த பதினொன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கும் பொழுது ராஜ கோபங்கள், ஒரு ராஜாட்ட பேச வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது. அரசு அதிகாரிகள் இதை கவனிக்க. ஒரு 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 விஷயத்தில் என்ன சொல்றீங்கன்னா, உங்களுடைய மகன், உங்களுடைய சகோதரன், உங்களுடைய சகோதரி எல்லாம் உங்களுக்கு முன்பாகவே மரித்து போவார்கள், உங்கள் கண்ணு முன்னாடி அவங்க இறந்து போயிடுவாங்க என்று ஜோதிட சாஸ்திரம் ராவா சொல்லுது. அப்படின்னு சொல்லுது. உங்கள் கண்ணு முன்னாடி அவங்களாம் இறந்துருவாங்க என்று சொல்லுகிறது. இதை எப்படி கன்வே பண்ணலாம்? உங்கள் மகன், உங்கள் சகோதரன் சகோதரியை விட உங்களுக்கு நீண்ட ஆயுள் இருக்கிறது, நீங்கள் தான் ரொம்ப நாள் ட்ராவல் பண்ண போறீங்க என்று சொல்வதோடு நிறுத்திக் கொள்ளலாம். மீதி நீங்கள் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு மட்டும்தான் தீர்காயுசு, காலம் தாண்டி வாழப்போகிறீர்கள், இது உங்களோட பிளெஸ்ஸிங்னு சொல்லிடலாம், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஆனால் அதையே வேற மாதிரி எப்படி சொல்லலாம்? உங்களுக்கு மட்டும்தான் பிளெஸ்ஸிங்கு, மற்றவங்களாம் சீக்கிரம் சீக்கிரம் போயிடுவாங்கன்னு சொல்லலாம். அப்படி சொல்ல வேண்டாம். இப்படி சொல்லும்போது நெகட்டிவ் ஆகிறது. ஒரு விஷயத்தை நாம் சொல்லும் விதத்தில் தான் அதற்கான பரிசோ அல்லது தண்டனையோ நமக்கு கிடைக்கிறது. சொல்லும் விதம் சொல்லும் விதம் அதான் முக்கியம். பதினொன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கும் பொழுது அந்த அரசரிடம் எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லணும்.
சார் சாதாரண விஷயம் சார். கதவை தட்டுறீங்க, good morning sir, may I come in sir கேட்குறீங்க, எஸ் கம்இன் பார்க்குறாங்க, கையெழுத்து போடுறாங்க, நிம்மதியாக முடிஞ்சு போச்சு. ஒரு சின்ன புரோட்டோகால் தான் இது. நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணிவிட்டு கதவை திறந்துட்டு நேராக வரீங்க, அவரை இரிட்டேட் பண்ணிட்டீங்க, பேப்பர் நின்று போயிடும். இந்த ரெண்டு நாள் ஆகும் அது கையெழுத்து போட. காரணம் நீங்கள் நடந்துக்கிட்ட பிஹேவியர். இந்த பதினொன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கும் பொழுது உங்களை விட மூத்தவர்களிடம், மூத்த அதிகாரிகளிடம் எப்படி நடந்துக்கணுங்கிறத நீங்கள் கற்றுக்கணும். பதினொன்றாம் இடத்துக்கு கேது பகவான் சூரியன் ஹெச்ஓடி என்ன தவறு செய்பவரோ, என்ன தண்டனை கொடுப்பாரோ அதை கேது பகவான் இருந்து கொடுப்பார். ஹெச்ஓடினா என்ன கெத்தோ அந்த கெத்தை நீங்கள் அவருக்கு கொடுக்கணும். உங்களோட பாஸ் யாரோ அவங்கள்ட்ட குட் மார்னிங் சார், சார் நான் வீட்டுக்கு போகலாமா சார் கேட்டுட்டு போகணும். சார் நான் வந்துட்டேன் சார், வந்தது சொல்லணும். சின்ன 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 விஷயங்கள். ஸோ பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போது ஒரு காரியத்துக்காக போகிறீங்க, அந்த காரியம் நடக்குது நடக்கலை, அதை பற்றி கவலைப்பட வேண்டியது நிர்வாகம், நான் கிடையாது. நான் ஒரு வேலை நான் ஒரு வேலையாள், நான் ஒரு பணியாள். இமய என்னை இமயமலையில் பனி உருகிறத போட்டோ எடுக்க அனுப்பியிருக்காங்க. பனி உருகலை, அதுக்கு நான் என்ன செய்யறது? போகிறீங்க, இமயமலை போயிட்டீங்கன்னு சொல்லிட்டீங்க, ஃபோட்டோ எடுத்துட்டீங்க, ஃபோட்டோ எடுத்து இமயமலை கிட்டே வந்துட்டேன்னு சொல்கிறீங்க. பாஸ் உருகலை, okay let them try tomorrow, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். நீங்கள் பாட்டுக்கு அடுத்த நாள் பாருங்கள். பிரச்சனை உங்கள் தலைமையில போட்டுக்காதீங்க. பிரச்சனை என்னென்னா நிறைய பேர் பாஸ்கிட்ட கண் சொல்லவே மாட்டாங்க. நாளைக்கு பனியெல்லாம் நிறையா உருகி வர்றதை ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் அதை அனுப்பி அவரை சர்ப்ரைஸ் பண்ணலாம். நாளைக்கு நாளுக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். பாஸ் என்ன நினச்சிப்பார், இவன் அனுப்பி பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, ஏதோ கதை சொல்கிறான். இந்த பழியும் பாவமும் ஏன் வந்தது? நீங்கள் ப்ராப்பர் அப்டேஷன் கொடுத்துட்டே இருந்திருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. என்றுமே நண்பர்களே, ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை தெரி தெளிவாக கொடுத்துருங்க. யாரும் உங்களை தப்பாக நினைக்க மாட்டாங்க. நம்ம எக்ஸ்பிளனேஷன் அப்புறம் கொடுக்கலாம்னு நினைக்கும் போது தான் பிரச்சனையே வருது. துலாம் ராசிக்காரர்கள் பதினொன்று கூடிய சூரிய பகவான் வீட்டில் இருக்கக்கூடிய கேது மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை. தொழிலில் என்ன செய்றீங்கிற அப்டேஷனை கொடுத்துக்கிட்டே இருங்க. சொத்து சேர்த்த போகிறீங்க. டெஸ்ட் டியூப் பேபி என்று அழைக்கக்கூடிய ஐவிஎஃப், ஐயுஐ போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வரப்போகிறது. பிள்ளை பிராப்தி, குழந்தை பிராப்தி என்பது கிடைக்கப் போகிறது. இறைவனுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்க போகுது. சூப்பராக இருக்க போறீங்க. பேச மட்டும் கற்றுக்கோங்க. அதே மாதிரி யாராவது பூக்குழி இறங்க சொன்னாங்கன்னா பார்த்து போய் எது கூப்பிடுறாங்கன்னு கேட்டுட்டு போங்க. இதெல்லாம் பண்ணுங்க. நூற்றுக்கு எண்பத்தெட்டு மார்க். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். We are highly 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 professionals. I B C customer care executives உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். அதே மாதிரி ஆன் the same day டக்கல் சிஸ்டம்லாம் introduce பண்ணியிருக்காங்க நிர்வாகம். அப்போது ஆடியோ காலோ வீடியோ காலோ நீங்கள் உடனடியாக பேசினாலும் சரி, அல்லது ஒரு நாள் கழித்து பேசினாலும் சரி, அதற்கேற்ற அரேஞ்ச்மெண்ட் செஞ்சு கொடுப்பாங்க. ஒரே விஷயம் என்ன சொல்கிறாங்க, ஒரு ஆஃபர் மாதிரி நீங்கள் உங்களுடைய அப்பா அம்மா குழந்தைகள் மனைவி எல்லாரும் கூட சேர்ந்து ஒரு ஃபேமிலி ஜாதகமாக ஒரு பேக்கேஜ் மாதிரி பார்ப்பதற்கான தரவுகளும் இருக்கிறது. I B C Bakthi dot com இணையதளத்துக்குள்ளே போய் அங்கே போய் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். உங்களுடன் பேச ஆவலுடன் காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aachi Badam drink.
Aachi Badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே இருபத்தி மூன்று முதல் திரையரங்குகளில்.